Rama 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 Rama.
ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு, முதல் பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த முதல் பகுதியில நம்ம தினம் Raghuvamasam அப்படின்ற மகாகாவியத்தோட கதை சுருக்கம் கேட்டுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில நேத்திக்கு திலீப மகாராஜாவுடைய மறைவையும் ரகு எப்படி அரசனாரார் அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டோம். அதை தொடர்ந்து ரகு மகாராஜா விஸ்வஜித் யாகம் நடத்தி தன்கிட்ட இருந்த அத்தனை செல்வங்களையும் இழந்துடுறார். இதுக்கு மேல என்ன நடக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து கௌத்சர் அப்படின்றவர் வந்து ஒரு தபஸ்வியோடைய புதல்வர். அவர் வந்து வரதந்து முனிவருடைய சீடர். அவர் ரகு மகாராஜா கிட்ட தானம் பெறறதுக்காக வரார். ஆனா அங்க ரகு மகாராஜாவுடைய நிலைமையை பார்த்து அவருக்கு இருக்கிற சூழ்நிலையை தெரியறது. அதை புரிஞ்சுண்டு அவர் திரும்பி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறார். ஆனா அதை பார்த்த ரகு மகாராஜா, நீங்க இங்கேருந்து போகக்கூடாது, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா வந்து தரேன் அப்படின்னு சொல்றார். அப்ப வந்து கௌத்சர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய குருவுக்கு வந்து நான் தட்சணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். அது என்ன தட்சணை அப்படின்னு கேட்கிறார். நான் வந்து வரதந்து முனிவர்கிட்ட தான் வந்து சிஷ்யனாக இருந்தேன். என்னுடைய குரு பக்திக்கு அவர் ரொம்ப மெச்சி எனக்கு நிறைய பாராட்டு அளித்தார். நான் குரு தட்சணை என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் எனக்கு எதுவும் வேண்டாம், உன்னுடைய குரு பக்தியே எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்துடுத்து, உன்கிட்டேருந்து நான் எந்த குரு தட்சணையும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் ரொம்ப அவரை வற்புறுத்தி கேட்டதுனால ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்லிட்டார்னா, எனக்கு பதினான்கு கோடி தங்க காசுகள் தட்சணையாக வேணும் அப்படின்னு கேட்டுட்டார். குரு கேட்டதை என்னால் மறுக்க முடியாதே, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிற சூழ்நிலை என்னன்னு எனக்கு புரியறது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போறார். அப்ப ரகு மகாராஜா, நீங்க வேண்டிய தானத்தை நான் வழங்கலைன்னா அது எனக்கு அபச்சாரம் ஆயிடும் அப்படின்னு சொல்லி குபேரன் கிட்ட போய் நாம் கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போறார். அவர் கிளம்பும் போதே அவருடைய கஜானா ஃபுல்லா தங்க காசு மழையா கொட்டுறது. மீண்டும் ரகு மகாராஜாவுடைய கஜானா ஃபுல்லா ஒரு நிரம்பி வழியறது. கௌத்ச ரிஷிக்கு தேவையான செல்வத்தை அவர் அளிச்சு அவருடைய ஆசீர்வாதத்தையும் ரகு மகாராஜா வாங்கிக்கிறார். ரகு மகாராஜாக்கும் மகாராணிக்கும் கொஞ்ச நாள்லயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு அஜன் அப்படின்ற திருநாமம் சூட்டரா. அஜனும் தன் முன்னோர்கள் போலேயே கல்வி ஆற்றல் மற்ற எல்லா ஆற்றல்களையும் பெற்று அறிவும் அடக்கமும் கொண்ட இளைஞனாக இருக்கான். அவனுக்கு வாலிப பருவம் வந்த உடனே விதர்ப்ப தேசத்து அரசனான போஜராஜனுடைய குமாரியான இந்துமதியை வந்து அஜனுக்கு திருமணம் பண்ணி வச்சுடுறா. சுயம்வரத்துல அஜன் வெற்றி கொண்டுடுறான். அவ ரெண்டு பேருக்கும் நல்லபடியா திருமணம் நடக்கிறது. இப்போ ரகு மகாராஜாக்கும் வயசாயிட்டதுனால அவர் வனப்பிரஸ்தத்தை நாடி போயிடுறார். அஜனை அயோத்தியாவுக்கு மகாராஜாவா முடிசூட்டிட்டு போயிடுறார். வனப்பிரஸ்தத்துல போய் கொஞ்ச நாள் பெருமாளை நினச்சுண்டு தியானம் பண்ணி மோட்சத்தை அடைஞ்சிடுறார். இப்போ அஜ மகாராஜா தான் அயோத்தியாவுடைய அரசனா ஆள்றார். அவர் வந்து தம் முன்னோர்களை காட்டிலும் இன்னும் சிறப்பா தன்னுடைய குடிமக்கள் எல்லாரையும் தன்னுடைய குழந்தைகளை போல நினைச்சு காத்துண்டு வந்துட்டுருக்கார். அஜனுக்கும் இந்துமதிக்கும் கொஞ்ச நாள்லயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு தான் அவ தசரதன் அப்படின்ற திருநாமத்தை சூட்டுறா. அப்போ ஒரு நாள் என்ன ஆறுது, இந்துமதியும் அஜ மகாராஜாவும் தோட்டத்துல இருந்த போது இந்துமதி மேல ஒரு மாலை விழுந்த உடனே அவ வந்து உயிர் விட்டுடுறா. அவருக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரிய வருது, இந்துமதி கடந்த காலத்துல ஒரு அப்சர ஸ்திரீயா இருந்திருக்கா. அவளுக்கு ஒரு சாபம் கிடைக்கவே இங்க மானுட பிறவி எடுத்து வந்தா. இந்த மாலை அவ மேல விழுந்த உடனே அவளுக்கு சாபம் நிவர்த்தியாகி அவ மோட்சத்தை அடைஞ்சுடுறா அப்படின்றது தெரிஞ்ச வருது. ஆனா அஜ மகாராஜாவால அவருடைய துணைவியாரான இந்துமதியோடைய பிரிவை தாங்க முடியாம அவர் ரொம்ப மனசு சோகத்தோடவும் வருத்தத்தோடவும் இருக்கார். அதனால அவருடைய குழந்தையான தசரதனுக்கு முடி சூட்டிட்டு கங்கை கரைக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு அவருடைய உயிரை விட்டுடுறார். இப்போ தசரதன் நாடை ஆளும் அரசனா ஆகிட்டார். இதுக்கு மேல ரகுவம்சத்துல என்ன நடக்க போறது, ராமருடைய அவதாரம் எப்ப வரப்போறது, நம்ம ஸ்ரீராம நவமியை நெருங்கிட்டோம், இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து ரகுவம்சம் அப்படின்ற மகாகாவியத்துல வர கதை சுருக்கத்தை கேட்டுண்டு வாங்கோ. இது எல்லாமே உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிச்சிருக்கு, சுவாரஸ்யமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைய அடுத்த பகுதியில் இன்னைக்கும் நீங்க நாம சங்கீர்த்தனம் தான் கேட்க போறீர்கள். கண்டிப்பா எல்லாரும் மிஸ் பண்ணாம அதையும் கேளுங்கோ. மீண்டும் கதவிருக்ஷாவின் ஸ்ரீராமநவமி உற்சவமான Raghavanai Potruvom அடுத்த பகுதியில உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.